கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம். ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். ஆமென். ஆம், அன்றைய நாளில் தன் நாச்சியாளின் கொடுமை தாங்க முடியாமல் நாச்சியாளை விட்டு ஆகார் ஓடி போகிறாள். அவ்வாறு ஓடி போகும்பொழுது கர்த்தருடைய தூதர் அவருடைய அவரை கண்டு, நீ திரும்ப போய் உன் நாச்சியாளின் கைக்கு கீழ் அடங்கியிரு என்று சொல்லுகிறார். அந்த வார்த்தையை கேட்டு ஆகாரும் நாச்சியாளின் கைக்கு கீழ் அடங்கியிருந்து தான் வயிற்றில் இருந்த பிள்ளைக்குண்டான எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் தன் சந்ததிக்குண்டான எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் கர்த்தரிடமிருந்து பெற்றுக்கொள்ளுகிறார். அதே போல் இன்றைய நாளிலும் நாமும் கர்த்தருடைய கரத்திற்குள் அடங்கி இருக்க வேண்டும். சிறு பிள்ளைகளும் வாலிப பிள்ளைகளும் தம் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருக்க வேண்டும். கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் கீழ்ப்படிந்து கைக்குள் அடங்கியிருக்கும் பொழுது குடும்பத்தில் சமாதானம் உண்டாகும். பிள்ளைகளுக்கு பெற்றோரிடத்தில் அன்பு கிடைக்கும் நிச்சயமாக. நாமும் அவ்வாறு கர்த்தருடைய வார்த்தைக்கும் தன நம்மை நம்மை விட பெரியவர்களுடைய வார்த்தைகளுக்கும் கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது நாம் நம்ம வாழ்க்கையில் உண்டான எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் நிச்சயமாக நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தையின்படி நாம் நடக்கும் பொழுது நாம் எதிராளியாகிய பிசாசின் தந்திரங்களை நாம் எதிர்த்து நின்று கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் நாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்வோம். இப்பொழுதாவது கூட நாம் ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திர ஏசப்பா, மகா கிருபை இரக்கம் எங்கள் அன்பின் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இன்றைய நாளில் நீர் கற்றுக் கொடுத்த அப்பா உங்களுடைய வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நாங்களும் அப்பா எங்களை ஏற்ற நேரத்தில் நீர் உயர்த்தும்படிக்கு உங்களுடைய கரத்துக்குள் அடங்கி இருக்கத்தக்க கிருபை எங்களை தாங்க ஏசப்பா. இதை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருத்தரும் அப்பா இந்த வார்த்தையின் பிரகாரமாக நடக்க கீழ்ப்படிய அப்பா நீங்க உதவி செய்யுங்க ராஜா. நீர் அப்படியே செய்கிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இதற்குண்டான எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் நாங்கள் பெற்றுக்கொள்ள கிருபை தாங்க ஆண்டவரே. இந்த எளிய ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இருக்கும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.